ஸ்க்ரூ டிரைவர் கொடு. எங்கேருந்து பிடிச்சாங்கன்னு தெரியல, என் தலையில கட்டி வச்சுட்டு உயிர் எடுக்கு. காலையிலேருந்து இந்த ஃபேன் வேறு ஒர்க் ஆக மாட்டேங்குது. வெயில் கொளுத்துது, இப்படி வேர்க்குது.
மாமா.
ஆ என்ன?
மாமா. நான் வேணா ஃபேன் போடட்டா?
நீ ஒன்று பண்ணு, கீழே இறங்கி நடு ரோட்டில் போய் நில்லு. நான் ஃபேன் ஆன் ஆன உடனே உன்னை மேலே கூப்பிட்றேன். போயிட்டு போயிட்டு இங்கே நிற்காத.
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
மாமா, ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், காசு கொடு.
ஏய், இப்போ என்கிட்ட இல்லை. ஏதாவது இஎம்ஐ ஆப்ஷன் இருக்கான்னு கேள.
இஎம்ஐல மொபைல் தான் வாங்கலாம், ஸ்கூல் ஃபீஸ்க்கு முழுசா தான் கட்டணும், காசு கொடு.
சரி, நான் நெக்ஸ்ட் வீக்ல ஏதாவது ரெடி பண்றேன்.
அடுத்த வாரம்லாம் கிடையாது, நாளைக்கு எடுத்து வை.
நாளைக்கே வா.
டாட், ஃபோன் கொடு.
என்னது?
FONE phone.
FO என்னியா? கடுப்பேத்தாத, கம்முன்னு போயிடு.
ரொம்ப ஹேங்கரியா இருக்கிறியோ?
ஆ.
HUNGRY.
Wait wait wait, இல்ல இல்ல. Peking style tofu.
Soto soya clear soup.
Nasi goreng.
மதியானம் உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு?
ரசம் சோறு. உங்கள் வீட்டில்?
நேற்று வச்ச சாம்பார். ஆனால் ஹோட்டலுக்கு வந்தா பெக்கிங் ஸ்டைல் டோஃபோவான்.
இந்த ஹோட்டல் எல்லாம் டிஃப்ரெண்டா இருக்குல்ல?
ஆமா, ஒரு மாதிரி சூப்பரா இருக்கு, கலர்ஃபுல்லா.
ஒழுங்கா டிவில ஆஃப் பண்ணிட்டு உட்காந்து ஹோம்வொர்க் எழுதுங்க.
சரிம்மா, எழுதுறேம்மா, ஹெல்ப் பண்ணுமா.
எனக்கு சமைக்கிற வேலை இருக்கு. இங்க பாருங்க, அப்பா ஆபீஸ் விட்டு வர டைம் தான், நான் அவருக்கு சொல்லி தர சொல்றேன், சரியா?
ஐயா, நான் அப்பா கூட எழுத மாட்டேன்.
ஏன்?
அப்பா நேத்து எனக்கு ஹோம்வொர்க் ஹெல்ப் பண்ணால, அதை எடுத்து போயிட்டு மிஸ் கிட்ட கொடுத்தா மிஸ் எனக்கு செம்மடி அடிச்சாங்க.
என்னது, அப்பா சொல்லி கொடுத்து மிஸ் அடிச்சாங்களா? யார் இத கதை விடுற?
இரு இரு.
என்னடி சொல்ற?
இத பாரு, வைல்ட் அனிமல்ஸ்ல உன் பேரை எழுதிருக்காரு. உன் புருஷர் என் அப்பா.
என்னடா ஹோம்ஒர்க் சொல்லி தரணுமா? நீங்க என்ன டாபிக்?
ஹலோ, நம்ம ரெண்டு பேரும் பேசி 2 நாள் ஆகுது, ஞாபகம் இருக்கா உனக்கு?
இருக்கு.
இதான் கரெக்ட். அட்லீஸ்ட் ஏதாவது உனக்கு சொல்லணும்னு தோணுதா?
ஆமா.
சூப்பர் சூப்பர். இப்ப கேளுமா. என்ன?
Thank you. ஏய் ஒரு நிமிஷம்.
இப்போ ஒண்ணு கெஞ்சாத, அதான் கலாச்சிட்டல.
இல்லம்மா, இன்னொன்னு சொல்லணும்னு தோணுது.
இப்ப கேளு, இந்த வாட்டி மிஸ் ஆகாது. சொல்லு, என்ன சாரி கேட்கணுமா?
இன்னும் 2 நாள் கிடைக்குமா?
டீச்சர் வாயா உன்கிட்ட வந்துதானே ஆகணும். இந்த அடி உங்க அம்மா கூட.
சார் இந்த லொகேஷன் எங்க வரும்?
எந்த லொகேஷனா? இது ஏதோ எங்க தான் இருக்கு. ஸ்ட்ரைட்டா போயிட்டு ரைட் எடுத்துங்க வச்சுங்களேன், தேர்ட் லெஃப்ட், அங்கதான் இந்த அட்ரஸ் வருது.
Sure sir, thank you.
ஓ, நீ தனியாக போறீங்க?
ஆமா சார்.
என்னங்க இவ்வளவு தனியா போறேன்றீங்க? வெயிலா இருக்குமேங்க.
இல்ல இல்ல சார், நான் தனியா போறேன் sir.
இல்ல, I drop in car.
No sir, நான் போறேன், நான் தனியா போறேன் சார். பரவாயில்ல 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 sir, thank you.
I will drop you. இல்ல, I have a wife. நான் எப்படி வர முடியும்? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு ஒய்ஃப் இருக்குங்க. நீங்க போங்க தங்கச்சி, தங்கச்சிக்கு போங்க போங்க, பார்த்து போங்க. வழியில முள்ளெல்லாம் வெட்டி போட்டிருக்காங்க. அதை தங்கச்சி வழி கேட்டா அண்ணன் வழி சொன்னவா போலாம். தூதுவளையல அரைச்சி.
நான் இல்லம்மா, இப்பதான் எல்லா வேலையும் ஆயிட்டு இருக்கேன்.
கிளம்புறமா.
ஏய் எங்க போற? ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷமா.
நான் வெளில சாப்பிட்டுக்கிறேம்மா.
என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? பின்ன எதுக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்ட?
என்னம்மா என்ன ஆச்சு?
வீட்டுல சாப்பிடவே மாட்டியா?
ஐயோ, என்ன செஞ்சிருக்க போற புதுசா? அதே தயிர் சாதம் தானே. நான் கிளம்புறேன்.
உனக்கு தெரியுமா இன்னைக்கு என்னென்ன இருக்குன்றது தெரியுமா? நண்டு, சிக்கன், எறா, ஃபிஷ், ரசம், சாதம், கோஸ் பொரியல், வடை, பாயாசம்.
ஏய் எப்படா எப்படா?
ஆமாப்பா.
சீக்கிரம் எடுத்துட்டு வா, சீக்கிரம் எடுத்துட்டு வா.
ஆமாம்மா, நான் உனக்கு ஒரு 10 நிமிஷத்துல கூப்பிடுறேம்மா.
A few minutes later.
அடடடடடடடா, லைஃப்ல இவ்வளவு டேஸ்டா நான் சாப்பிட்டதே இல்லடா.
ஏய் என்னடா? சரி ஃபர்ஸ்ட் தட்டை கழுவு.
கழுவுறேன் கழுவுறேன்.
ஏய் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் அப்படியே தட்டை கழுவாத. நான் அதுல இருக்கிறதெல்லாம் கவர்ல போட்டுட்டு அதுக்கப்புறம் தட்டை கழுவு.
Okay okay. ஏய் அதெல்லாம் விடு.
ம்
இவ்வளவு டேஸ்டா சமைச்சு கொடுத்தேன் என் ஒய்ஃபுக்கு.
ம் ஒண்ணும் வேணாம், நம்ம நல்லா இருந்தாலே போதும்.
என்ன வேணும்?
அம்மாடா.
ஓ, அப்ப பேசிட்டு இருந்தல. பேசு பேசு பேசு.
ம் ஆ சொல்லுமா.
சரி நான் கிளம்புறேன்.
அட அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, இப்பதான் ஃப்ரிட்ஜை ஒரு வாரம் கழிச்சு க்ளீன் பண்ணேன், அதான்.
எனக்கு சாவு பயத்தை காட்டிட்டாங்க பாருமா, அவங்களுக்கு சாவ காமிச்சிடணும். Wow, what a beautiful guy in the alone of the technology. Stylish தமிழச்சா அச்சா அச்சா.
என்னது என்ன டிபி? என்ன தனியா இருக்க போட்டோ மாத்து, ஃபேமிலி போட்டோ வை.
ஏய் ஏய் வாய் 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 கூல் ரா. ஏன் என் போட்டோ நான் என் வாட்ஸ்அப்ல வச்சா what is your problem? அந்த ஒரு அது பொண்ணா?
சரி யார் அந்த பொண்ணு? யார் அந்த ஆன்ட்டி?
இது ஆன்ட்டியா? நான் சும்மா ஒரு வாட்ஸ்அப் டிபி வச்சிருந்தேன்.
யார் அந்த பாட்டி?
இது பாட்டியா? ஏய் ஏய் இரு. இப்போ என்ன உனக்கு என்ன டிபி தானே மாத்தணும்?
ஆ
ஐயோ அம்மா, டிபி ஃபேமிலி போட்டோ வச்சிட்டேன்டா.
இன்ஸ்டாகிராம்ல?
இன்ஸ்டாகிராம்லயே மாத்தணுமா?
அப்ப அந்த பொண்ணு யாரு?
ஏய் மாத்திர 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 மாத்திர.
ஃபேஸ்
ஆ புக் ஃபேஸ்புக்லயே மாத்திர. Facebook Mark Zuckerberg of the Bucker back.
Aadhaar card.
அடிச்சு வச்சுக்கோ, ஆதார் கார்டுல மாத்துறாங்க.
செல்லக்குட்டி லவ் you டா.
என்ன இவன் மட்டும் தனியா இருக்கிற போட்டோ வச்சிருக்கா? அவள என்ன தனியா இருக்க போட்டோ எடுத்துட்டு ஃபேமிலி போட்டோ எடுக்க சொன்னல வாட்ஸ்அப்ல. இப்போ நீ மட்டும் இப்படி நிக்கிற தனியா? ஒழுங்கா வாட்ஸ்அப்ல ஃபேமிலி போட்டோ வை, ஃபேமிலி போட்டோ வை.
ஓ, என்னையே சந்தேகப்படுறீங்களா?
That is the life.
Satish, இந்தா சாப்பாடு.
என்னது இது? என்னடி இது லஞ்சா? எங்க அம்மா வீட்லலாம் எவ்வளவு கேவலமா பண்ணாங்க தெரியுமா? நீ எவ்வளவு சூப்பரா பண்ணி தர தெரியுமா?
மூடிட்டு சாப்பிடு.
லவ் யூடா.
இப்படி சோறு திங்கிறீங்க எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
என்னடா?
அம்மா பேண்ட் லூஸ் பண்ணிட்டு உட்காந்துருக்கணும்.
ஏய், அதே ஏன்டா மிச்சம் வச்ச?
ஓடுமா.
ஏய், அம்மா எதுக்கு ஓடுறாங்க? சரி, அது எதுக்கு மிச்சம் வச்ச?
ஓடுமா.
டேய், என்னடா ரெண்டு பேரும் ஓடி நிக்கிறாங்க? டேய், இது ஏன்டா மிச்சம் வச்ச? சொல்றா, சொல்ல போறியா இல்லையா?
சாப்பிட்டு தட்டை கூட இவனால கழுவ முடியாது.
மனசுலாயோ என்னம்மா கூப்பிட்ட?
நான் கூப்பிடலையே.
கூப்பிடலையா? கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சுமா.
எனக்கு என்ன வேற வேலை கிடையாது.
ரொம்ப நேரமா கத்தின்னு இருக்கேன், இது கூட தெரியாம. நீ கூப்பிடவே இல்லையா? சரி சரி சரி, கூப்பிட்ட மாதிரியே இருந்துச்சு.
அதுல ஒரு ஆனந்தம், நல்ல ஆனந்தம்.
ஏய், என்ன எப்ப பார்த்தாலும் ஆம்பளைங்க ஆம்பளைங்க ஆம்பளைங்க? பொம்பளைங்களும் ஆம்பளைங்களும் ஒண்ணுதான். ரெண்டு பேருக்குமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் குடுக்கறாங்க, எப்பவுமே கொடுத்தே ஆகணும்.
சரி, நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்.
அப்பா, நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கும் தெரியும். என்ன பசங்களால சட்டை இல்லாம ரோட்ல நடக்க முடியும், பொண்ணுங்களால உங்களால நடக்க முடியுமா? அதானே கேட்க போற.
C C C C, அவ்வளவு கேவலமான எக்ஸாம்பிள்லாம் நான் சொல்ல மாட்டேமா. ஒரு 4 எக்ஸாம்பிள் சொல்றேன், அதுலயே தெரியும் ஆம்பளை பெருசா பொம்பளை பெருசான்ட்டு. சொல்லவா?
சொல்லு சொல்லு.
இதோ பாத்தியா இந்த டிஷர்ட், இந்த டிஷர்ட்டை போட்டு 10 ஃபங்க்ஷனுக்கு நான் போவேன். ஆனா இதே ட்ரெஸ் போட்டு நீ 10 ஃபங்க்ஷன் வர முடியுமா? சரி விடு. என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சம்பந்தமே இல்லாம 5 மணி நேரம் பேசுவேன், உன்னால பேச முடியுமா? சரி அதெல்லாம் விடு. ஊரெல்லாம் போய் என் மாமியார் ரொம்ப நல்லவங்க, என் மாமியார் ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லுவேன், உன்னால சொல்ல முடியுமா? ஏம்மா எல்லாத்தையும் விடுமா, கடைசியா ஒன்னே ஒண்ணு கேக்குறேம்மா, தப்பே பண்ணாம நான் சாரி கேட்பேம்மா, உன்னால முடியுமா?
எப்பா சாமி கம்முனு போ, ஆம்பளைங்க தான் வசதி. பா.
சிங்க ஆனே சிங்க ஆனே ஆனினமே உன்னை வணங்குமே.
ஹலோ, எத்தனை மணிக்கு வருவீங்க? எத்தனை மணிக்கு வருவீங்க ஆபீஸ்ல இருந்து?
சத்தமா பேசுமா.
எத்தனை மணிக்கு வருவீங்க?
ஐயோ அமைதியான பொண்டாட்டியே, கொஞ்சம் கத்தி தான் பேசு, எதுவும் கேட்க மாட்டேது. நீ அமைதின்னு எனக்கு தெரியும், கொஞ்சம் கத்தி பேசு. இப்போ
அத்தனையும் நடிப்பா.
எப்படி இருக்கு?
அழகா இருக்கு.
இது எப்படிமா இருக்கு?
நல்லா இருக்கு.
இத பாருங்க, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கு. ஒண்ணும் இல்லம்மா.
அட சொல்லுங்க.
அது எவ்வளவுமா?
அது 9 சவரன்.
வாங்குறதே வேஸ்ட்.
என்னது வேஸ்டா?
நீ இந்த நகையை போட்டு ரோட்ல போவ, யாரும் நகையை பார்க்க மாட்டாங்க, எல்லாம் உன் அழகை தான் பார்ப்பாங்க.
ஓ, இப்படி வேற ஒண்ணு இருக்கா? ஆமால, அதை மறந்துட்டேன். ஏங்க எனக்கு அது வேண்டாங்க.
A few minutes later.
ஐயோ, நல்ல வேளை நகையை வாங்கியிருந்தா என் அழகை யார் ரசிச்சிருப்பாங்க. பகவானே.
நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, நான் வெளில ஒரு முக்கியமான கால் இருக்கு, அது பேசிட்டு வரேன். சொல்றது கூட கேட்காம கிண்ணத்தை நோண்டி நிக்குது.
என்ன ಮಾಡ್ತಾ ಇದೀಯಾ?
அவன் என்ன சொன்னா தெரியுமா? இந்த நகையெல்லாம் விட நான் தான் ரொம்ப அழகா இருக்கேனா.
ஏய் சுடிதார் போட்ட குரங்கே, அவ எதுக்கு சொன்ன தெரியுமா உனக்கு? நீ நகை வாங்க கூடாதுக்காக அப்படி சொன்ன. இது கூட தெரியாம பல்லு காமிச்சுட்டு இருக்க. கழுத
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா.
ஏய் சதீஷ், ரொம்ப டயர்டா இருக்குது, ஒரு 1 hour படுக்கிறேன். ரொம்ப டயர்டா இருக்குதுடா.
தூங்குமா, ஒரு 1 hour தானே தூங்க.
மணி என்ன 3 தானே ஆகுது, 4 மணிக்கு எழுப்பு.
நான் எழுப்புறேன் தூங்க.
1 hour later.
மணி என்ன? ஐயோ 4:05 ஆயிடுச்சே. 1 hour எழுப்ப சொன்னாங்களே. அம்மா அம்மா.
ஓ நிமிஷம். ஏய் என்னடா?
நீ தான் 1 hour கழிச்சு எழுப்ப சொன்ன.
நான் சொன்ன நீ செஞ்சிருவியா?
நீ தான் எழுப்ப சொன்ன.
சின்ன வயசுல ஒழுங்கா படின்னு சொன்ன படிச்சியா? நல்ல தூக்கத்தை கெடுக்கிறதுக்குனே வரானுங்க.
படுமா
போடா பொறி விட்ட வாயா.
ஸ்பீடா ஏன் போற? ஸ்லோவா போ, ஸ்லோவா போ, இன்னும் ஸ்லோவா போ. இறங்கி நடந்து போறவங்க கிராஸ் பண்ணி போறாங்க. போடி. இப்படி போன. ஓ, ஜட்ஜ் பண்ற அளவுக்கு நீ வந்துட்ட. வண்டி ஓட்டியே 3 நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள நீ ஜட்ஜ் பண்ற. ரைட். திரும்போது யாரும் நடிக்கல?
காலியா இருக்கு.
அப்படியா? காலைல பசிக்கலன்னு சாப்பிடாம இருக்கியா? ஆறு நடி.
அந்த செவுரு நான் உன் எக்ஸா? ஏன் அந்த செவுரு அப்படியே உரசின்னு போற? கொஞ்சம் கேப் விட்டு தான் போயேன். ரைட் வாடினா லெஃப்ட்ல ஏண்டி போறேன்? ஏய் ஏய், திருப்பும் போது அங்க இங்க பாருடி. ஏன்னு ஸ்ட்ரைட்டா பாக்குற. நிறுத்து, சென்டர் மிரரே பாருடி.
சதீஷ், நீ வந்து ஓவரா பேசுற. நீ வீட்டுல கூட நீ இப்படி பேசுனதே கிடையாது.
வண்டி ஓட்டுறோம்னா சொல்லி கொடுக்கணும்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. நீ போ, அதெல்லாம் கேட்காத, போ. ரைட்ல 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 திருப்பு. ஏய் ரைட்ல வாடி.
என்ன என்ன கத்திக்கிட்டே இருக்க ஓவரா?
நீ ரொம்ப பேசுற, டிரைவ்ல போட்டு முன்னாடி போ.
டிரைவ்ல எல்லாம் போட்டு போக முடியாது. நீ சொல்றது என்னால கேட்க முடியாது. நான் ரிவர்ஸ் தான் போவேன்.
ரிவர்ஸ்ல போவியா? ஏய் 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 வாண்டி, ஏய் உமன் உமன், ஏய் உமன், ஏய் ஏய்.